திருச்சூரில் சாலையோரம் தூங்கிக் கொண்டிருந்த இரண்டு வயது குழந்தை உட்பட தமிழர்கள் மீது லாரி ஏறியதில் ஐந்து பேர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூர் திருப்பரையார் பகுதியில் சாலையோரம் தமிழர்கள் சிலர் கூடாரம் அமைத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக மரக்கட்டைகள் ஏற்றிய லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த லாரி திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலை தடுப்பில் மோதியது. அதே வேகத்தில் அங்கு சாலையோரம் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீதும் ஏறியது. இந்த விபத்தில் அங்கு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த நான்கு வயது குழந்தை உட்பட தமிழர்கள் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். பதினோரு பேர் பலத்த காயமடைந்தனர். விபத்தை அடுத்து அவர்களை மீட்ட அங்குள்ளோர் திருச்சூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் என்று தெரிகிறது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது லாரி ஓட்டுநர் அசந்து தூங்கியதால் விபத்து நேரிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து ஓட்டுநர் அலெக்ஸ், அவருடன் இருந்த கிளீனர் ஜோஸ் இருவரையும் கைது செய்தனர். தொடர் விசாரணையில் பலியானவர்கள் யார் என்கிற விவரம் வெளியாகியுள்ளது. அதன் விவரம் பின்வருமாறு: ஐம்பது வயதான காளியப்பன், நான்கு வயதான ஜீவன், முப்பத்தி ஒன்பது வயதான நாகம்மா, இருபது வயதான பங்காசி மற்றும் இரண்டு வயது குழந்தை. இவர்களில் குழந்தையின் பெயர் விவரம் எதுவும் வெளியாகவில்லை. இந்த விபத்து பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.